நாடு முழுவதும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரிச்சுட்டு வர்றது பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்தில் கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அதை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் செவிலியர் பாலியல் கொலை, மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை அப்படின்னு தொடர்ந்து பல்வேறு சம்பவங்கள் அரங்கேறிக்கிட்டே வருது. மேலும் கேரளாவில் ஹேமா கமிட்டியின் அறிக்கை வெளியாகி பெரும் புயலை கிளப்பியிருக்கு. நடிகைகள் தங்களை யாரெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைச்சாங்க அப்படிங்கிறத குறித்து வெளிப்படையாக பேசி வந்துட்டுருக்காங்க. இதனால் சினிமா திரையுலகமே அதிர்ந்து போய் இருக்கு. இந்த நிலையில தான் மேலும் ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகிருக்கு. கடந்த 2017லேருந்து 2022க்கு இடைப்பட்ட 6 ஆண்டுகளில் 1551 பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி கொலை செய்யப்பட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகிருக்கு. சராசரியாக வாரத்திற்கு 5 பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு பின்னாடி கொல்லப்படுறாங்க. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 280, மத்திய பிரதேசத்தில் 207, அசாமில் 205, மகாராஷ்டிராவில் 155, கர்நாடகாவில் 79 வழக்குகள் பதிவானதாக தேசிய குற்ற ஆவண காப்பகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில tamil தயாரிப்பாளர் சங்கம் மற்றும் நடிகர்கள் சங்கத்தின் கூட்டம் இன்னைக்கு வடபழனியில் நடந்துச்சு. அதில் நடிகர் சங்கத்தின் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு நடிகை Rathika பதில் சொல்லியிருக்காங்க. பெரிய நடிகர்கள் எங்களுக்காக ஆதரவாக கருத்து கூறினா நல்லாயிருக்கும். கேரவன் விவகாரம் குறித்து விளக்கம் தான் சொன்னேன். புகார் எதுவுமே அளிக்கலை. நான் புகார் அளித்திருந்தால் தான் என்கிட்ட விசாரணை நடத்துவாங்க. இது போன்ற ஒரு சமயத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வந்தப்போ நடிகை ஒருத்தரை காப்பாற்றிருக்கேன். 4 நாட்களுக்கு முன்னாடி எனக்கு SITலேருந்து தொடர்பு கொண்டாங்க. படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சு. என்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தனியாக தான் எதிர்கொள்கிறேன். இப்போ வரைக்கும் பெண்களுக்காக போராடிட்டு தான் வரேன். 80ஸ்லேருந்து நான் பார்க்குறேன். எனக்கு தெரியும் tamil திரையுலகளும் இருக்குது. ஆனால் யாருடைய பேரையும் நான் குறிப்பிட விரும்பல. இந்த விவகாரத்தில் பெரிய ஆட்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. நடிகர் சங்கத்தில் ஒரு வலிமையான சங்கம் அமைக்க நான் வலியுறுத்தியிருக்கிறேன். முன்னணி நடிகர்களின் மௌனம் தவறாக தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறும் செய்யும் ஆண்களை இந்த சமூகம் தூக்கி வச்சு கொண்டாடுது. ஒவ்வொரு நடிகைக்கும் ஒரு கதை இருக்கு. சுனிதா வில்லியம்ஸ், கமலா ஹாரிஸ் உள்ளிட்டோர் வளர்ந்து வரும் சமூகத்தில் எங்களை இன்னும் இது போன்ற விவகாரங்களை பற்றி பேச வைத்தது சமூகத்தின் தோல்வி அப்படின்னே சொல்லுவேன். படப்பிடிப்பு தளங்களில் ஏதாச்சும் ஒரு தவறு நடந்தால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும். 5 வருஷம் கழிச்சு சொல்கிறாங்க, 10 வருஷம் கழிச்சு சொல்கிறாங்க உள்ளிட்டவை ஆண்கள் கேட்கும் பொதுப்படையான கேள்வி. ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்கு தெரியும்? அந்த 5 வருஷ காலங்களில் எவ்வளவு வேதனை அடைஞ்சிருப்பாங்க, வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பாங்க, குடும்பம் குழந்தைய பார்த்துக்கணும். ஒவ்வொரு துறைகளிலும் வேலை பார்க்கும் எல்லா பெண்களின் மனநிலை பற்றி சொல்கிறேன். tamil சினிமாவில் இருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் அரசியல் ஆசை இருக்குது. நீங்கள் மக்களுக்காக பேச போறீங்களே, உங்கள் கூட இருக்கின்ற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு நடிகை Rathika தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.